வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்கள். மூட்டு வலி நாற்பது வயதுக்கு மேல் இன்று பலரையும் பாதிக்கும் நோய் மூட்டு வலி. உடல் பருமன், எலும்பு தேய்மானம், மூட்டை பாதிக்கும் கிருமிகள் என பல்வேறு காரணத்தினால் ஏற்படும் மூட்டு வலி கால்களை தரையில் வைக்க முடியாத அளவிற்கு பிரச்சனையை ஏற்படுத்தி நடக்க விடாமல் பெரும் துன்பத்தை தருகிறது. காலூன்றி நடக்க முடியாமலும் கால் மடக்கி உட்கார முடியாமலும் வலிகளை நமக்கு ஏற்படுத்தும். இந்த மூட்டு வலிகளுக்கு முறையான சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் அவையே பின்னாலே அந்த நபரையே முற்றிலும் முடக்கி நடக்க இயலாமல் செய்யும் வாய்ப்புண்டு. மூட்டு வலி வகைகளும் ஏற்பட காரணம். ஒன்று, மூட்டு தேய்மானம். இந்த பிரச்சனை இல்லாத இடமே உலகத்தில் இல்லை எனலாம். மூட்டு தேய்மானம் பெரும்பாலும் வயதானவருக்கே வரும். இது பொதுவாக இடுப்பு மூட்டு, கால் மூட்டு, தோள்பட்டை, கழுத்து போன்ற பகுதிகளில் ஏற்படும். அதிக உடல் எடை, அதிக தூரம் நடப்பது, நிற்பது, படிக்கட்டுகளில் ஏறுவது, குத்த வைத்து உட்கா அமருவது, அதிக எடை தூக்குவது ஆகிய காரணங்களால் இது வலியை உண்டாக்கும். இரண்டு, முடக்குவாதம். இது எந்த வயதினருக்கும் வரலாம். பெரும் மூட்டுகளுக்குள் மணிக்கட்டு, கால் போன்ற பகுதியில் தாக்கும். உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி திறனில் ஏற்படும் குறைபாட்டால் இந்த நோய் ஏற்படும். ஒரே நேரத்தில் பல மூட்டுகளை தாக்கும் இந்த நோய் மிகுந்த சிரமத்தை கொடுக்கும். குளிர்காலம், தவறான உணவுகள், உடல் பருமன் போன்ற நிலைகளிலும் சரியான மருத்துவ பராமரிப்பற்ற நேரங்களிலும் இது அதிக வலியை உண்டாக்கும். ஆரம்பத்தில் தெரியாது, ஆனால் நாள்பட்ட வலி மற்றும் பல மூட்டுகளில் வலி போன்றவை பின்பு ஏற்படும். முழு உடம்பும் பாதிக்கப்பட்டிருக்கும். மேலும் இரத்த சோகை, குடல் அழற்சி, மலச்சிக்கல், கை மற்றும் பாதம் தோற்றம் மாறி காணப்படும். மூன்று, நரம்பு வாதம். இது மூட்டுகள் மற்றும் கழுத்து மூட்டுகள் நடுவில் இருக்கும் ஜவ்வு விலகுவதால் மற்றும் மூட்டுகளில் தேய்மானம் ஏற்படுவதால் அவை அருகில் செல்லும் நரம்புகளை தாக்கி நரம்பு வாதம் ஏற்படும். அதிக எடை தூக்குதல், அதிக நேரம் அமர்ந்திருத்தல், வண்டியோட்டுதல், அடிபடுதல் ஆகிய காரணங்களால் இவை ஏற்படும். இடுப்பு, கை, கால்களில் வலி மற்றும் மதமதப்பு ஏற்படுத்தி மிகுந்த சிரமத்தை கொடுக்கும். நான்கு, இரத்தவாதம். நோய்க்கிருமிகளால் ஏற்படும் மூட்டு வலிகள். மூட்டுகளை பாதிக்கும் பல்வேறு கிருமிகளால் இந்த மூட்டு வலி ஏற்படும். நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் நபர்களுக்கு திடீரென்று ஏற்படும் காய்ச்சல் மற்றும் வயிற்றுப்போக்கு பின் இந்த வலிகள் ஏற்பட்டு மிகுந்த சிரமம் கொடுக்கும். இவை மூட்டினை மிக மோசமாக பாதிப்பதால் வலியிலிருந்து விடுபட பல மாதங்கள் ஆகும். மூட்டுகளை பராமரிக்க உதவும் இயற்கை வழிமுறைகள். ஒன்று, நல்ல நடுத்தரமான உருளைக்கிழங்கு ஒன்றை மெல்லிய வில்லைகளாக வெட்டி ஒரு கோப்பை குளிர்ந்த நீரில் இரவு முழுவதும் ஊற வைத்து பின் காலையில் அந்த நீரை வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். உருளைக்கிழங்கு சாறையும் அருந்தலாம். இது மூட்டு வலிக்கு மிகச்சிறந்த மருந்தாகும். இரண்டு, ஒரு தேக்கரண்டி கருப்பு எள்ளை கால் கோப்பை தண்ணீரில் இரவு முழுவதும் ஊற வைத்து பிறகு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். மூன்று, இரண்டு தேக்கரண்டி எலுமிச்சை சாற்றை ஒரு தேக்கரண்டி தேனுடன் ஒரு கோப்பை வெதுவெதுப்பான நீரில் பிழிந்து தினம் இருமுறை வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். நான்கு. வெதுவெதுப்பான தேங்காய் அல்லது கடுகு எண்ணெயில் சிறிது கற்பூரத்தை போட்டு மூட்டில் நன்கு தேய்த்தால் வலி குறையும். இது மூட்டு வலிக்கு உடனடி தீர்வாகும். ஐந்து. ஒரு தேக்கரண்டி குதிரை மசால், இது ஒரு கால்நடை தீவனம். விதைகளை ஒரு கோப்பை நீரில் கொதிக்க வைத்து தேநீர் போல ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு முறை அருந்தலாம். ஆறு. இரண்டு மேஜைக்கரண்டி விளக்கெண்ணெயை அடுப்பில் சூடேற்றி ஒரு கோப்பை ஆரஞ்சு சாற்றில் விட்டு காலையில் உணவிற்கு முன் சாப்பிட வேண்டும். இதை நோய் தீரும் வரை செய்ய வேண்டும். ஏழு. ஒரு மேஜை கரண்டி அல்லது பச்சை அல்லது பாசிப்பருப்பை இரண்டு பூண்டு பற்களுடன் வேக வைத்து சூப்பாக நாளொன்றுக்கு இருமுறை சாப்பிட வேண்டும். எட்டு. தினமும் மதிய உணவிற்கு பின் வெற்றிலையும் சுண்ணாம்பும் சேர்ப்பது மூட்டுகளுக்கு நல்லது. மூட்டினை காப்பாற்றும் உணவு பழக்கம். ஒன்று. வாழைப்பழம் அதிகமாக உண்ண வேண்டும். இரண்டு. காய்கறி சூப் அதிகமாக சாப்பிட வேண்டும். கேரட், பீட்ரூட் போன்றவற்றை பச்சையாக சாப்பிடலாம். மூன்று மூன்று. கால்சியம் அதிகம் உள்ள பால், பால் சார்ந்த பொருட்கள், முள் நிறைந்த மீன் போன்றவற்றை சாப்பிட வேண்டும். நான்கு. முட்டை வெள்ளைக்கரு, அவித்த நிலக்கடலை, சுண்டல், எள்ளு, பப்பாளி ஆகியவற்றை சாப்பிட வேண்டும். தவிர்க்க வேண்டியவை: காரமான வறுத்த உணவுகள், தேநீர், காபி, பகல் தூக்கம், மனக்கவலைகள், காரமான உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வதையும் புளிப்பான உணவு வகைகளும் தவிர்க்க வேண்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.